என்ன வேணும் உனக்கு? கொட்டி கொட்டி கிடக்கு. என்னங்க குருஜி பாட்டு ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னா இந்த வார்த்தையோட முடிஞ்சு. ஆமாங்க, இந்த பிரபஞ்சத்துல நமக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அது வாரி வாரி கொட்டி கொட்டி கிடக்குது. அதைய எடுக்கிறதுக்கு நமக்கு தெரியல, அதைய அடைவதற்கு நமக்கு தெரியல, அல்லது அதை ஈர்ப்பதற்கு நமக்கு தெரியல. அது தெரிஞ்சிட்டா நம்ம வாழ்க்கையில முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதை நீங்க செய்ய என்ன செய்யணும்னு சொல்றேன். முதல்ல என்ன வேணும் உனக்கு? என்னங்க வேணும்? அதை முதல்ல ஒரு லிஸ்ட்டை எழுதுங்க. செட் the கோல். குறிக்கோளை உருவாக்குங்கள். குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை. உங்க வாழ்க்கைக்கு ஒரு குறிக்கோளை உருவாக்குங்க. முதல்ல என்ன வேணும் என்பதை எழுதுங்க. எழுதிட்டு அதை அடைஞ்சே தீருவன்னு ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்ச உடனே நான் நினைச்சத குறிக்கோள்களை அடைந்து விட்டேன், நன்றிகள் கோடி. நான் நினைத்த குறிக்கோள்களை எல்லாம் அடைவதற்கு ஒவ்வொரு நாளும் நான் செயல்படுகின்றேன், நன்றிகள் கோடி. நான் குறிவைத்த குறிக்கோளை நோக்கி ஒவ்வொரு நாளும் முன்னேறி கொண்டிருக்கின்றேன், நன்றிகள் கோடி. நான் நினைத்த குறிக்கோள்கள் அத்தனையும் எனக்கு கிடைத்து விட்டது, நன்றிகள் கோடி என்று ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் 5 நிமிடங்கள் இந்த பயிற்சியை செய்து பாருங்கள். காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனேயே உங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் உங்களோட இந்த நாசி வேலை செய்யும், ரைட் நாசி வேலை செய்யும். ரைட் நாசி வேலை செய்கிற நேரத்தில் எதை நினைக்கிறோமோ அதை அடைய முடியும். கூடவே காலையில் எழுந்த உடனே நம்ம சப்கான்சியஸ் மைண்டு இயல்பாகவே ஆக்டிவேட்டாக இருக்கும். சப்கான்சியஸ் மைண்டில் எது தெளிவாக மீண்டும் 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 பதிய வைக்கிறோமோ அது நடந்தே தீரும். ஆதலால் காலையில் எந்திரிச்ச உடனேயே என்ன வேணும்னு ஒரு லிஸ்ட்டை போட்டுட்டு அந்த லிஸ்ட்டை அடைஞ்சே தீருவேன், அதை என் வாழ்க்கையில் வந்தே தீரும், என் வாழ்க்கையில் வந்து விட்டது என்கின்ற முழு நம்பிக்கையை நீங்கள் உங்களுக்குள் விதைக்க விதைக்க விதை விருட்சமாகும், அதை நீங்கள் அடைய முடியும். இதை மனதில் வைத்துக்கொண்டு முதல்ல என்ன வேணும் உனக்கு லிஸ்ட்டை போடு, அதை நோக்கி நன்றியை தெரிவி. அந்த நன்றியை தெரிவித்த உடனே உங்கள் மனசை சொல்லும், உனக்கு இது வேணும்னு ஆசைப்பட்டே இல்லை, இதுக்கு நன்றி தெரிவிக்கிறீங்கள, இதற்கு இதை செய் அதை செய், அவங்கள பாரு இவங்கள பாரு, அதை பிடி, இதை செயல் மாத்து அப்படின்னு உங்களுக்குள்ள இருக்கிறவன் உங்களுக்கு கைட் பண்ணுவான். உங்களுக்குள்ள இருக்கிறவன் உங்களை நீங்க பிடிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை வளமாகும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறத தான் நான் பல்வேறு விதமான பயிற்சி வகுப்புல சொல்லி தந்துக்கிட்டு இருக்கேன். என்னோட பயிற்சி வகுப்புகளுக்குள்ள வந்தீங்கன்னா நீங்க குறிக்கோள்களை குறிவைத்து வாழ்க்கையில் படிப்படியாய் முன்னேறக்கூடிய ஆன்மீகம், அறிவியல், வாழ்வியல் தன்னம்பிக்கையோடு நான் சொல்லித் தருவேன். உங்களுக்கும் அதை கற்றுக்கொள்ள வேண்டும், என்னுடன் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்று நினைத்தால் வாருங்கள். ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் நாம் கேட்கும் எதையும் தருவதற்கு தயாராக இருக்கின்றது. ஆதலால் தான் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும் என்று சொன்னார்கள். ஆனா யாருக்கு எங்க தட்டணும், எங்க கேட்கணும், எப்படி அதை நோக்கி செல்லணும்னு தெரியறதில்லை. அதைய ஒரு சிஸ்டமைஸ்டாக பண்ணி ஒரு வாழ்வியல் வழிமுறையாய் உருவாக்கி தந்து அதன் மூலமா வாழ்க்கையில வெல்ல வைக்கிறது தான் என்னோட குறிக்கோளே. இதுவரைக்கும் 10,000த்திற்கு மேற்பட்டவர்கள் என்னிடம் கற்று பெரும் வெற்றி அடைந்துள்ளார்கள். நீங்களும் கோடீஸ்வரராக, வெற்றிகரமான மனிதராக, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காண தெய்வீக பலத்துடன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் என்னை சந்தியுங்கள். எங்க சந்திக்கலாம்? தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. உலகெங்கும் நடக்கக்கூடிய நமது பயிற்சி வகுப்புகளை பத்தி விவரங்கள் உங்களுக்கு வரும். வாய்ப்பு இருக்கக்கூடிய நிகழ்வுல வந்து கலந்துக்கங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். என்ன வேணும் உனக்கு?